வணக்கம், இது சந்தியாவின் தமிழ் சாரல்.
பாண்டவர்கள் தங்களுக்குள் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டனர். பாண்டவர் ஐவருக்கும் மனைவியான திரௌபதி ஒரு ஆண்டுக்கு ஒருவருடன் இல்லற வாழ்வு வாழ வேண்டும். அவ்வாறு அவள் ஒருவருடன் இல்லறத்தில் ஈடுபடும் போது மற்ற நால்வரும் அதை காணக்கூடாது. இதிலிருந்து தவறியவர் எவராயினும் 12 மாதம் பிரம்மச்சரியம் மேற்கொண்டு வனவாசம் செல்ல வேண்டும் என்று ஒரு கட்டுப்பாட்டை ஏற்படுத்தி கொண்டு அதிலிருந்து தவறாமல் மகிழ்வுடன் வாழ்ந்து வந்தனர். தங்களது வீரத்தினால் பல நாடுகளையும் வென்று சிறப்புடன் ஆண்டு வந்தனர். ஒரு நாள் அந்தணர் ஒருவரின் பசுக்கூட்டத்தை கள்வர்கள் கவர்ந்து சென்றனர். அதனால் அந்த அந்தணர் காண்டவப்பிரஸ்த அரண்மனைக்கு விரைந்தார். அரண்மனை வாயிலில் நின்று கொண்டு, பாண்டவர்களே வாருங்கள், என் பசுக்கூட்டங்களை கள்வர்கள் கவர்ந்து சென்று விட்டனர். 6ல் ஒரு பங்கு வரி வாங்கிக் கொண்டு குடிமக்களை காக்காமல் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? என் பசுக்கூட்டத்தை மீட்டு தாருங்கள், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கூறி அழுதார். இதை கேட்ட அர்ஜுனன், தாங்கள் அஞ்ச வேண்டாம், நான் இருக்கிறேன் என்று ஆறுதல் கூறினான். தன் ஆயுதங்களை எடுக்க அரண்மனைக்கு உள்ளே சென்றான். ஆனால் ஆயுதங்கள் இருந்த அறையில் திரௌபதியும் யுதிஷ்டரும் இருந்தனர். திரௌபதி யுதிஷ்டருடன் வாழ வேண்டிய காலம் அது. அதனால் அர்ஜுனன் அறையின் உள்ளே செல்ல தயங்கினான். ஆனால் அந்தணரோ வெளியில் நின்று கொண்டு மீண்டும் மீண்டும் புலம்பிக் கொண்டிருந்தார். அவரின் பரிதாப நிலையை கண்ட அர்ஜுனன் தரும சங்கட நிலையில் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தான். பின்னர் தாங்கள் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை கடைபிடிப்பதை விட குடிமக்களை காப்பதே தருமம் என்ற முடிவுக்கு வந்தான். தன் முகத்தை துணியால் மூடிக்கொண்டு அறைக்குள் நுழைந்தான். யுதிஷ்டரை வணங்கி அவரின் அனுமதி பெற்று ஆயுதங்களை எடுத்துச் சென்றான். திருடர்களை வென்று பசுக்கூட்டத்தை மீட்டு அந்தணரிடம் கொடுத்தான். அவனின் செயலால் அந்தணர் பெரிதும் மகிழ்ந்தார். மக்களும் அர்ஜுனனை போற்றினர். அரண்மனைக்கு திரும்பிய அர்ஜுனன் யுதிஷ்டரிடம் சென்று, திரௌபதி பொருட்டு நாம் செய்த ஒப்பந்தத்தை நான் மீறிவிட்டேன், அதனால் நான் வனவாசம் செல்கிறேன் என்றான். அதை கேட்ட யுதிஷ்டர் மிக வருத்தத்துடன், அர்ஜுனா, நீ குற்றமற்றவன். இக்கட்டான சூழலில் அறையின் உள்ளே என் அனுமதி பெற்றே நீ வந்தாய். இது தவறான செயலன்று. பெரியவன் இருக்கும் இடத்துக்கு இளையவன் வருவது குற்றமன்று. இளையவன் இருக்கும் இடத்திற்கு பெரியவன் வருவதே குற்றம். நீ வனவாசம் செல்ல வேண்டிய அவசியமில்லை என்றார். ஆனால் அர்ஜுனனுக்கோ யுதிஷ்டரின் கருத்தை ஏற்க மனமில்லை. செய்து கொண்ட சத்தியத்தை மீறி நடப்பது தருமம் அன்று என்று கூறி வனவாசம் செல்ல புறப்பட்டான். இவ்வாறு அர்ஜுனன் தான் செய்து கொண்ட சத்தியத்தை காப்பாற்ற தன் அணிகலன்களை களைந்துவிட்டு வனவாசம் சென்றான். இதுபோன்ற மகாபாரத கதை துணுக்குகளை இனி வரும் காணொளிகளில் காண்போம். நன்றி.